கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை யோவான் நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். மறுபடியும் பிறந்தாலன்றி எவரும் இறையாட்சியை காண இயலாது. ஆமேன். கிறிஸ்து நமக்காக இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக பிறந்த நாளை நாம் நினைவு கூர்ந்து இன்றளவும் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்றும் கூட ஒரு அருமையான வார்த்தையை இயேசு மகாராஜா நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒவ்வொருவரும் மறுபடியும் பிறக்க வேண்டும். அப்படி பிறந்தால் அன்றி எவரும் இறையாட்சியை காண முடியாது. அப்படியானால் இயேசு மகாராஜா பிறப்பு என்கிற ஒரு மாற்றத்தை தான் இந்த இடத்திலே குறிப்பிடுகிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடும் பொழுது இந்த உலக பிரகாரமான கொண்டாட்டம், உலக பிரகாரமான மாற்றம் பலவற்றை நாம் செய்வோம். புதிய ஆடைகள் எடுப்போம், கேக் வாங்கி வெட்டுவோம், வீட்டில் டெக்கரேஷன் செய்வோம். இன்றைக்கு லேட்டஸ்ட்டு ட்ரெண்டாக பலரும் இந்த ஹோட்டலில் ரூம் புக் பண்ணி ஒரு ஐம்பது பேரை கூட்டி கேக் வெட்டி கொண்டாடுகிறார்கள். இப்படியாக உலக பிரகாரமான கொண்டாட்டத்திலே நாம் முழு கவனம் செலுத்துகிறோம். ஆனால் நாம் ஒவ்வொருவரும் இறையாட்சியை, விண்ணுலக வாழ்வை பெற வேண்டும் என்றால், அதிலே நுழைய வேண்டும் என்றால் நம்முடைய மாற்றம் உள்ளத்திலே இருக்க வேண்டும், ஆன்மாவிலே இருக்க வேண்டும். இதைத்தான் இயேசு மகாராஜா நம்மிடம் எதிர்பார்க்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய உள்ளம் எப்பொழுதும் தூய்மையாக இருந்தால் மாத்திரமே மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றம் என்பது ஒரு முறை ஏற்பட்டு விட்டால் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பக்கூடாது. எப்பொழுதும் நாம் தூய வாழ்க்கை வாழ நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். எப்பொழுதும் தூய சிந்தையோடு நாம் எல்லாவற்றையும் செய்வதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அந்த அர்ப்பணிப்பு தான் நமக்கு முழு மாற்றத்தை கொடுக்கும். அந்த முழு மாற்றத்தை நாம் என்று பெறுகிறோமோ அப்பொழுதுதான் நாம் புதிய பிறப்பாக மாறுகிறோம். அந்த புதிய பிறப்பை நாம் பெறும் பொழுதுதான் நாம் விண்ணுலக வாழ்விற்கும் தகுதி பெறுகிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலும் இன்னும் சில நாட்களிலே புதிய வருடத்திலே நாம் நுழையப் போகிறோம். ஆகவே நம்மை தாழ்த்தி அவருடைய திருக்கரங்களிலே அர்ப்பணிப்போம். ஏசப்பா, எனக்குள் ஒரு முழு மாற்றத்தை நீங்க கொடுங்க. நான் புதிய பிறப்பாக அந்த புதிய வருடத்தின் முதல் நாளிலிருந்து பிறக்க வேண்டும். எனக்குள் இருக்கிற எல்லா கறைகளும் என்னை விட்டு நீங்க வேண்டும். என்னுடைய உள்ளம் புதிய உள்ளமாக மாற வேண்டும் என்று நம்மை இன்று தாழ்த்தி அர்ப்பணிப்போம். நிச்சயமாக நம்முடைய உள்ளத்திலே ஒரு மாற்றத்தை கடவுள் கொடுப்பார். நாம் ஒவ்வொரு நாளும் சாட்சி வாழ்க்கை வாழக்கூடிய தகுதியை நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றியப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே நாங்கள் எப்பொழுதும் ஆண்டவரே உமக்கு உகந்த பிள்ளையாக நீதிமான் வாழ்க்கை வாழ எங்களுடைய உள்ளத்தை உமது திரு கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவை ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே நம்முடைய உள்ளத்தை கடவுளின் கரங்களிலே அர்ப்பணிப்போம். நிச்சயமாக அவர் நம் உள்ளத்தை மாற்றுவார். புதிய பிறப்போடு நாம் புதிய வருடத்திலே முழு தகுதி பெற்று நாம் நுழைவோம். ஆமேன். God bless you.